குடும்பம் வைத்தியருடைய குடும்பம்.
ஓ, நீங்க வைத்தியம் செய்யற குடும்பம்.
ஆமா.
மத்தாளக்கார பைத்தியக்கார குடும்பம்.
ஆமா, அப்புறம் என் குடும்பத்தில் நீ இருக்கிறியா? அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆ
அப்படி அம்மா, மருத்துவம் என்றால் என்ன நோயாக என்று நாடி பிடித்து அறிந்து பார்த்து எப்படி?
ஆ ஓய் ஆ ஆ ஆ ஆ ஆமாம், டாக்டர்களெல்லாம் போனால் நாடி பிடிச்சி பார்க்குறாங்க, பிடிக்கிறாங்க.
ம் அப்படி சொல்லு.
ஆமாம். ஆ மருத்துவம் பார்க்குறாங்க.
ஆமா.
அதே மாதிரி உங்களுக்கு மருத்துவத்தின் பேர் எதனால் வந்தது?
அப்படி நாடி பிடித்து பார்த்து அவருக்கு என்ன நோய் என்று அறிந்து மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவருடைய குடும்பம்.
ஆ ஆ ஆ ஓ, நீங்களா?
ஆமா, காசு பணத்துக்கு நாங்க ஆசைப்படுறது கிடையாது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி எத்தனையோ பணம் காசு செல்வம் எத்தனையோ சேர்த்து வைத்தாலும் கடைசியில கூட வருவது செல்வங்களோ உறவுகளோ கிடையாது.
ஆ ஒன்றுமே இல்லை.
எத்தனையோ உறவுகளை சம்பாதிக்கிறோம், எத்தனையோ பணங்காசுகளை சம்பாதிக்கிறோம்.
ஆ ஆ
அப்படி ஒரு மனிதன் மாண்டு மண்ணிலே பிறந்த மனிதன் மண்ணுக்கு சென்ற பிறகும் கடைசி வரும் கூட வருவது அவங்க சேர்த்து வைத்த.
ஆ ஆ அட, கவரில் கட்டின கவுத்துல கட்டின அண்ணா கவுத்த கூட அத்துக்கு தான் விட்றாங்க.
ஆமா,
ஆமா, வகுத்துல கட்டினார்னா
ஆமாம்.
அப்படி எது இதில் கட்டினது?
ஆ
வகுத்துல கட்டினார்னா
இடுப்பில் கட்டுற அண்ணா கவரு கயிறாக இருந்தால் கூட அதையும் அத்துக்கிட்டு தான் விட்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு கொண்டு போது ஒன்றும் கொண்டு போக லட்சக்கணக்கு கோடி சொன்னா இருந்தாலும் சரி.
அப்படி நெத்தியில வைக்கிற ஒரு ரூபாய் கூட எடுத்துடுறாங்க.
ஆ ஆ
அப்படி அதாவது செல்வங்களோ உறவுகளோ கடைசி வரையும் கூட வருவது கிடையாது.
ஆ
நாமல் சேர்த்து வைத்த தானம், தர்மம், பாவம், புண்ணியம், கருமம் என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் தான் நம்ம கூட வர்றது கடைசியில.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அப்படி ஒரு மனிதனாக பிறந்தால் ஒரு தர்மத்தை செய்ய வேண்டும், தர்மத்தின் வழியாக நடக்க வேண்டும்.
ஆ சரி.
அப்படி இருந்தாலும் அம்மா, நாங்க மருத்துவம் பார்ப்பதற்கு காசு பணமெல்லாம் வாங்குறது கிடையாது, இலவச மருத்துவம்.
ஆ ஆ அதான் அதான் இலவசமா. சரி சரி சரி.
அதாவது அந்த ஆண்டவனுடைய கிருபையினால் முக்கண் படைத்த அந்த பரமேஸ்வரி பரமேஸ்வரன் அவருடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய அந்த உமா பார்வதி அந்த தேவியுடைய அருளால், அதாவது என்னை போல பெண்களுக்கெல்லாம் பிரசவம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத, எப்படி ஒரு அற்புத சக்தி.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படியா?
ஆமா,
ஆமா.
ஆ
அதாவது மருத்துவர் என்றால் கடவுளுக்கு சமம்.
ஆ ஆமாம், உண்மைதாம்மா.
ஆமா
ஆ, ஏன்னா குழந்தையும் தாயும் தனியாக பிரிக்கிறது
ஆமா,
ஆமா.
அது ஒரு உண்மையிலே ஆண்டவனுக்கு சமம் தான்.
நடமாடும் கடவுள் என்பது மருத்துவர்.
ஆ ஆ ஆ
அப்படி சொல்லக்கூடிய ஒரு தெய்வீகமான தொழிலை நாங்கள் செய்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ
என்னை போல பெண்களுக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய அந்த அற்புத சக்தியை அந்த ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான்.
அதான் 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 அதான்.
அப்படி இருந்தாலும் நான் திருமணம் செய்த கணவர் யாரு?
ஆ இல்லை, நானே பார்த்துருக்கேன், நேரில் பார்த்துருக்குறேன்.
என்னது?
இல்லை, மருத்துவம் பார்க்குறது நானே பார்த்துக்கிறேன் நேரில்.
எப்படி?
ஆமாம்மா, எங்கள் அப்பன் பிறக்கும்போது எங்கள் பாட்டியா ரொம்ப துடி துடிச்சா, நான் கண்ணிலே பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் டாக்டர் போய் கூப்பிட்டேன், வரமாட்டேன்.
தலையெடுப்பு இவ்வளோ தலையெடுப்பு
ஏன் ஏய், உங்க அப்பன் பிறக்கும் போது தான் பாத்தியா?
ஆ
உங்க அம்மா பிறக்கும் போது பார்க்கல?
ஆ எங்கள் அம்மா பிறக்கும் போதும் பார்த்தேன்.
அப்பேற்பட்ட மருத்துவ இது, மருத்துவ குணம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓய்.
அம்மா, அப்படி என்னை திருமணம் செய்த கணவர் யாரு?
ஆ அது யாரு?
ம்?
கணவர் யாருமா?
என்னுடைய கணவர் அவர்தான் மிருகண்ட ஐயர்.
ஆ அப்படியா?
ஆமா,
மிருகண்ட ஐயர்.
சரி சரி. ஆ
பிராமணர் குலம்.
ஆ
ஆ ஆ மிருக பிராமணர் குலம்.
எப்படி?
ஆமாம்.
பிராமண வைசிய சூஸ்திர என்று சொல்லக்கூடிய ஏய் நான்கு
ஆ வயசுல சூத்துலையா?
என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற?
வருணத்தார்கள்.
வயசுல சூத்துல இருக்கிற.
ஏய், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு குலம் உண்டு.
ஆ
ஆ
பிர பிரம்ம சத்திரிய வைசிய.
குலம் கோத்திரம் சூஸ்திர என்று சொல்லக்கூடிய எங்களுடைய குலமோ அதாவது பிராமணர் அந்தணர் குலம்.
ஆஹா ஆ ஆ அந்த குலம்.
ஆமா, அப்படி மிருகண்ட ஐயரை நான் மாலையிட்டு அம்மா எத்தனையோ செல்வங்கள் சொல்லப்பா.
சரிம்மா. ஆ ஆ சரி, அது இருக்கட்டும். அது மிருகண்டகரை கல்யாணம் பண்ணீங்க நீங்கள், பிராமண குலம்.
ஆமா ஆமா
ஆ
அது ரைட்டு.
ஆமா.
எல்லாத்துக்கும் மருத்துவம் பார்க்குறீங்கள, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ஆ அம்மா, எத்தனையோ பணம் காசுகள் நாங்கள் என்னுடைய எங்களுடைய இல்லத்திலே வைத்திருந்தாலும் அம்மா என்று அழைக்குமா?
ஆ ஆ ஆ பேச கூப்பிடாது.
அம்மா என்று கூப்பிடுமா?
ஆஹா ஆ
அதை போல என்னுடைய மனதிலே ஒரு மனவேதனை.
ஆ
என்னம்மா?
என்ன தெரியுமா?
ம்
அம்மா நான் பிள்ளை இல்ல, அம்மா நான் பாவியோடி. ஐயோ,
அழுவாத அழுவாத.
என் தோழி பெண்ணே, அம்மா நான் யாருக்கு என்ன நான் பாவம் செய்தேன்?
ஏன், என்ன காரணம்?
அம்மா அம்மா நான் என்ன பாவம் அம்மா நான் செய்தேன் அம்மா? ஐயோ
அழுவாத அழுவாத.
அம்மா,
ஆ ஏம்மா?
திருமணம் முடிந்து
ஆ
ஆ
எங்களுக்கு அறுபது ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ
ஆ
எங்களுக்கென்று
ஆ
ஆ
எங்களுடைய பெயரை சொல்வதற்கு
ஆ
ஆ
ஒரு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ கிடையாது.
ஆ
குழந்தைங்க இல்லையா?
பிள்ளை இல்லாத பாவி, பெரும்பாவி ஆனே நடி அம்மா.
ஆ என்ன கல்யாணம் பண்ணி ரொம்ப நாள் குழந்தைகளே இல்லையா?
குழந்தைகளே கிடையாது.
ஆ
நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செய்தோம், யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் அப்படி என்று தெரியவில்லை.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா, எங்களுடைய நாட்டிலே எந்த ஒரு குறையுமே கிடையாது.
ஆ ஆ ஆ சரி.
உஜ்ஜயினி மாகாளி பட்டணம் எங்களுடைய நாடு, நாங்கள் வசிக்கக்கூடிய நகரம்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் எல்லா செல்வங்கள், எல்லா பொன் பொருள்கள் திரவியங்கள் அத்தனை இருந்தாலும்
ஆ
ஆ
ஆ
எங்களுக்கென்று பெயர் சொல்வதற்கு நாளை நாங்கள் அந்திகாலம் சென்று
ஆ
ஆ ஆ
நாங்கள் மாண்டு மடிந்து விட்டால் எங்களுக்கு மண்ணு தள்ளுவதற்கும்
ஆ
ஆ
ஆ
ஈம காரியங்களெல்லாம் செய்வதற்கும்
ஆ
ஆ
எங்களுக்கு ஒரு பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ கிடையாது.
அடாடாடாடா. ஏம்மா கல்யாணம் பண்ணி குழந்தைங்க இல்லைங்கிறியா? இதெல்லாம் சொல்லி தான் தெரியணுமா?
ஏப்பா
ஏன் ஒரு நாளைக்கு நீ கோயில் பூசாரிக்கிட்ட தான் போகிறத?
ஏய், எதுக்குடா கோயில் பூசாரிக்கிட்ட?
ஏ பைத்தியக்காரா,
எதுக்குடா கோயில் பூசாரிக்கிட்ட?
அடா பூஜாரி போய் கும்பிட்டாங்க, அவர் ஏதோ சிறுநீர் விட்டாருன்னா
ஆ ஆ ஆ
ஆமா.
சிறுநீரா?
திருநீர் வர்றவன செவிட்டு கூதியா இருக்கிறான்.
திருநீரா?
அட திரு கோயில் பூசாரிக்கிட்ட போய் அவர் காலில் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து அவர் தட்டை நீர் தட்டத்தோட வருவார்ல, அது திருநீர் வச்சா அது தோஷம் இருந்தாலும் கழிச்சிருமில்ல.
ஏய், நீ முதல்ல நல்லா தெளிவாக பேசு. ஆ ஆ ஆ ஆமாம், திருநீர். ஆ அப்படியா?
ஆ
ஏம்மா போயிட்டு வந்துருமா. கோயில்
அம்மா,
பூஜை பூஜாரி போக சொல்றியா?
பூசாரிக்கிட்ட போய் ஏய் திருநீர் வச்சுட்டு வர சொல்கிறேண்ணா.
அதுக்கு தான்
நல்ல நல்ல முறையாக பேச. அந்த அம்மா பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது?
நான் எது பேர்ல ஏன்டா தப்பா நினைக்கிறீங்க?
ஆ
நீ தப்பாக பேசுகிற, அதனால தான் நாங்கள் தப்பாக நினைக்கிறோம்.
ஆ இல்லை எங்கள் ஊரில் ஒரு பைத்தியக்காரங்கிற அவங்ககிட்ட போவேன்.
யார் அது?
பைத்தியக்காரங்கட்டியா? பைத்தியக்காரங்கிட்ட எதுக்கு தான் போக சொல்கிற நீ? ஏடா ஆ
வைத்தியக்காரன் வைத்தியக்காரன்
ஏய் ச ஏய் சண்டாளா, பைத்தியக்காரனா வைத்தியரு.
ஒன்று போடுவேன். ஆ வைத்தியர்
வைத்தியர்.
ஏன் குழந்தைல என்ன காரணம் தெரியும்?
லூசு. அந்த அம்மாவே மருத்துவதி அம்மா தானே. அந்த அம்மா எப்படி அந்த அம்மா எப்படி வைத்தியர்கிட்ட போகும்?
சரி சரி டைட்டு, நான் லூசு நீ டைட்டு.
ரைட்டா? நான் போய் இப்போ லூஸ் பண்ணுறேன் மறுபடியும்.
ஓஹோ வந்துட்டா பாரு. ஆ அதனால்
அம்மா என்ன
அம்மா,
ஆ
சொல்லுதோ அது கேளு.
நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செய்தோம்,
ஆ
ஆ
நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் என்று
அந்த
ஆ
தெரியவில்லை.
ஆ
எங்களுக்கு பிறகு
ஆமாம்மா, வேணாங்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் அள்ளி அள்ளி நிறையா கொடுக்குறார்,
ஆமா.
ஆமா எத்தனையோ என்னை போல தாய் உள்ளங்களுக்கு நான் பிரசவம் பார்த்திருக்கிறேன்,
வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். ஆ
ஆ
ஆமாம் ஆமாம்.
மருத்துவம் செய்திருக்கிறேன்.
ஆ
ஆ ஆ
அந்த இறைவன் எங்களுடைய வாழ்விலே இப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுத்து விட்டானடி அம்மா.
ஆ அம்மா நீங்கள் பயப்படாதீங்க. செடி வச்சவன் தண்ணி ஊற்றி தான் ஆவான். எதுக்கு கலங்காதீங்க.
அம்மா அப்படி இருந்தாலும்
ஆ
ஆ
அறுபதுக்கு அறுபது குறுக்கு இருபது
ஆ
ஆ
எங்களுடைய அந்திகாலம் நெருங்கி விட்டது.
ஆ
அப்படி அந்திகாலத்திலே ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்றால்
ஆ ஆ
பதினாறு செல்வங்களே.
ஆ
ஆ
குழந்தை செல்வம் என்பது
சரி.
ஆ
ஒரு சிறப்பான செல்வம்.
ஆ
ஆமா.
எத்தனையோ ஒரு தாய்மார்கள் பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் பிள்ளையுடைய அருமை.
ஆ பிள்ளையுடைய அருமை. ஆமாம்.
அந்த அருமை பெருமை என்னை போல தாய் உள்ளங்களுக்கு தெரியும்.
ஆ தெரியும்.
பிள்ளை இல்லாத குறை
ஆ
ஆ
என்னவென்று பார்க்கின்ற மக்கள் எல்லாம் வரடி வரடி என்று வையகமெல்லாம் பேசுகிறார்கள்.
ஆ ஆ ஆ பேசுவாங்க பேசுவாங்க.
காய்க்காத காவரடி, பூக்காத பூவரடி அப்படி என்று ஏளனமாக
ஆ ஆ ஆ
ஆ
நான் என்று நான் திருமணம் செய்து வந்தேனோ
ஆ
ஆஹா ஆ ஆ
அன்று முதல் இன்று நாள் வரை என்னை ஏளனமாக பேசுகிறார்கள்.
ஆ
ஆ
ஆ
அதாவது உன்னை போல ஒரு ஆடவர்கள்
ஆ
ஆ
இந்த வீதியில நடந்து போனா
ஆ
ஆ
காடு எவ்வளவு இருக்குது, ஊடு எவ்வளவு இருக்குது,
ஆ ஆ
ஆ
சொத்து சுகமெல்லாம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ஆ கேட்பாங்க.
அது போல என்னை போல ஒரு தாய்மார்கள் இந்த வீதியில நடந்து போனா, அம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உனக்கு குழந்தை எத்தனை,
ஆ ஆ ஆ எத்தனை குழந்தைங்க?
ஆ ஆமாம் ஆமாம்.
முதல்ல அந்த சொத்து எவ்வளோ சொ சொ எவ்வளோ இருக்குதுன்னு கேட்பாங்களா?
அப்படி என்னை பார்த்து கேட்கின்ற பொழுது என்னுடைய உள்ளமே கலங்குகிறதடி அம்மா.
ஆ
கொடுக்குறவங்களுக்கு ஆண்டவன் நிறையா கொடுக்குறான். இல்லாத நிறைய பேர் சோதிக்கிறாங்க.
ஆ
ஆ எனக்கு பாரு, கல்யாணம் ஆகி ஆறே மாசத்துல என் பொண்டாட்டி புள்ள பெற்றுட்டான்.
ஆயி ஆயி ஆ அடே அப்பா.
ஆ
ஆ
கல்யாணம் பண்ணி ஆறே மாசத்துல பொண்டாட்டி புள்ள பெற்றுட்டான்.
எப்படி?
நான் செனையோட மாடு பிடிச்சிட்டேன். ஆ அப்படி இருக்குது உன்னுடைய பொழப்பு பாவம்.
கல்யாணம்
அழுதுட்டு இருக்குது என்ன உனக்கு கோமாளி?
ஆ
நம்ம அழுதுட்டு இருக்குது என்ன நீ இது பண்ணிட்டு இந்தாங்க பையன் உனக்கு என்னாச்சு?
டேய், அந்த அம்மா கதை சொல்ல என் கதை நினப்பு வருதுப்பா. ஆ சரி.
அம்மா, கல்யாணம் செய்த பெண்கள், அதாவது இந்த வீட்டை விட்டு போ, அதாவது பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போகும் பொழுது இவளுடைய மூஞ்சல முழிச்சிட்டு போனா
ஆ ஆமாம். ஆ
ஆ
இவ என்ன பிள்ளை இல்லாத பாவி பெரும்பாவி,
இவன் மூஞ்சில மூஞ்சில போட.
ஆ
ஆ
மைந்தன் இல்லாத பாவி மனப்பாவி,
ஆ
ஆ
இவ என்ன பாவம் செஞ்சாலோ,
ஆ
ஆ ஆ
இவ என்ன கருமத்தை செய்தாலோ, இவளுக்கு குழந்தைகள் இல்லை,
ஆ ஆ
ஆ ஆ
இவ மூஞ்சல முழிச்சா நம்மளுக்கும் அதுதான் நிலைமை
ஆ ஆமாம்.
நிலமை.
அப்படின்னு சொல்லி
ஆ
ஆ
ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
ஆமாங்க.
உண்மைம்மா.
அப்படி சொல்லக்கூடிய
ஆ
ஆ
அந்த பெண்களே என்னை ஏளனமாக பேசுகிறார்கள்.
உளவாய் மூடலாம், ஒரு வாய் மூட முடியாது.
எத்தனையோ குழந்தை பிறப்பதற்கான
ஆ
ஆ
அந்த பிரசவத்தை பார்க்கின்ற பாக்கியம் எனக்கு கொடுத்திருந்தோம்,
ஆ
ஆ
எனக்கு ஒரு பிள்ளை பெற்ற பாக்கியம் எனக்கு கொடுக்கவில்லை.
அம்மா நீ கவலைப்படாதீங்க.
அப்படி
நான் கையெடுத்து கூப்பிட்டு சொல்கிறேன்.
ஆ
உளவாய் அதாவதுங்க, செடி வச்சவன் தண்ணி ஊற்றாமல் போக மாட்டான்.
ஆ ஆமாம்.
அது இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இதுக்கு பற்றி நீ கவலைப்படுற நீ அதையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்கம்மா.
ஆ ஆ
அம்மா, என்னதான் ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்தாலும் அந்த காலத்துல நம்மளுக்கு ஈமக்காரியங்கள்லாம் செய்வதற்கு ஒரு குழந்தை வேண்டாமா?
ஆ ஆ ஆ கண்டிப்பாக வேணும். உண்மைதான் உண்மைதான்.
எத்தனை செல்வங்களோடு வாழ்ந்தாலும் நாளைக்கு நம்ம பணம் அனாதி பணமாக போகக்கூடாது.
ஆ போகக்கூடாது போகக்கூடாது.
அடுத்தவர் ஏளனமாக பேசும்படி நாம வாழக்கூடாது.
ஆ உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய மனதிலே இந்த மனவேதனை ஒன்றுதான்.
ஆ சரி,
அப்படி இருந்த போதிலும் இன்றைய ஆ
வேதனைப்படாதீங்க. நான் உங்களை பார்க்கறது தான் வந்திருக்கிறேன்.
சரி.
ஆமாம்.
ஆகட்டும்.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஐயா ஐயர் வந்து பார்த்தேன்.
எந்த ஐயரை பார்த்த?
எந்த ஐயர்? அந்த என்ன ஐயருப்பா?
மிருகண்டை.
ஆ, முறுக்கு கோண்ட ஐயரு.
ஏய் மிருகண்டாயிரண்ணா.
உன் கணவரமா மிருகண்ட ஐயரு.
என்னுடைய கணவரை பார்த்தீர்களா?
ஆ என் பொண்டாட்டி மருத்தாவதி எந்த நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறா.
என்ன சொன்னார்? ஆ ஆ ஆமா,
போய் கூட்டிட்டு அப்படின்னா அவரும் அவரும் இதே நிலைமையில் இருக்கிறார். அவர் முன்னாடி பிள்ளை அழுவாதம்மா, அவருக்கு ரொம்ப மனசு வேதனையப்படும்.
ஒரு ஆண்களாகப்பட்டவர்கள்
ஆ
ஆ
அதிசீக்கிரம், அதாவது உடனடியாக கண்ணீர் விட்டு
ஆ
ஆ
நம்முடைய குறையை சொல்ல மாட்டாங்க, மனசுலயே வச்சுக்குவாங்க.
மனசை தேத்திக்குவாங்க. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு பெண்ணுள்ளம் கொண்டவர்கள், அதாவது இலகன மனசு, தன்னுடைய மனசுள்ள குறைய மற்றவங்கிட்ட சொன்னாதான் தன்னுடைய குறை தீரும்.
அது உண்மைதான்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா,
இருந்தாலும் அங்கே சாமிக்கிட்ட போய் தயவு செஞ்சு சொல்கிறேன், அது குருவுக்கிட்ட போய் நீங்கள் வந்து இதை இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆ
அப்படியா?
அவர் அவரை மனசை தேத்துங்க.
ஆகட்டும், என்னுடைய கணவரை சந்திக்க வேண்டும்.
சரி வாங்க, கூப்பிட்டாரு.
ஐயா, போன சங்கதி என்னப்பா? என் மனைவி வந்து விட்டாளா மருத்தாவதி?
சுவாமி மன்னா,
ஏங்க ஒரு வந்துட்டார்.
அண்ணா தேவி,
ஐயா கருணா கருணா சாமி
கண்ணே,
என் மன்னவாதுரையே
வாழ்க எப்பொழுதும்மா, வாழ்க வாழ்க வாழ்க.
அடி மல்லிகா
அண்ணே மருத்தாவதி வாழ்க வாழ்க வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா நான் மலர் பறித்து
தேவி
அண்ணா உன் மலரடிய என் மன்னவா நான் பணிந்தேன்.
எழுந்திரு, நீரோடி கால சௌக்கியமாக வாழ்ந்திருப்பாய் தேவி.
மன்னா உன் பாதத்தாரு நம்ம ஐயா.
தேவியே,
சுவாமி மன்னா,
அன்பும் பண்பும் பாசமும் உடைய என்னுடைய குலத்தை காக்க வந்த என் குத்து விளக்கு, என் அன்பிற்குரியவளே, இதோ என்னம்மா சொல்கிறாய்?
ஆ சுவாமி, கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆ ஆ ஆ
ஒவ்வொரு பெண்களுக்கும் தன்னுடைய கணவனே தெய்வம். காலை மாலை இருவேளை தவறாமல் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படி என்று பூஜிக்க வேண்டும்.
ஆ கணவன், ஆ ஆ ஆ ஆ மாதர்கள்
அதனால கற்புடைய கற்புக்கரசிகள், கற்புடைய மாதர்கள் காலை மாலை இருவேளை தவறாமல் கணவனுடைய பாதத்தை சேவிப்பது அது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம்.
ஆ ஆ உண்மைதான் தேவி.
அதனால தங்களுடைய பாதத்திற்கு இந்த மருத்தாவதி ஆயிரம் கோடி நமஸ்காரம்.
ஆ ஆ ஆஹா தேவி, தினந்தோறும் காலை எழுந்தவுடனே காலை கடனை முடித்து இந்த கணவருடைய பாத பூஜை செய்வது வழக்கமாக இருக்கிறாய்.
ஆமா
என் பாதத்தை நீ பணிந்ததாலே, நீ எந்த திருப்பாதம் மலர் வந்தன புரிந்ததாலே தேவி மருத்தாவதி வாழ்க வாழ்க. எந்த திருப்பாதம் மலர் வந்தன புரிந்ததாலே என்னே வாழ்குவாய் வெகு காலமாய். தேவி என்னை என் பாதம் பணிந்ததாலே என்று சுகம் வாழ்ந்திருப்பாய். என்னை என்று சுகம் வாழ்ந்திருப்பாய். பாதம் பணிந்ததாலே வாழ்ந்திருப்பாய் வையகத்தில். தேவி மருத்தாவதி, திருவடி பாதத்தை நீ பணிந்ததாலே இந்த பூவுலகிலே பூவோடும் பொட்டோடும் மஞ்சள் குங்குமத்தோடு என்றுமே தீர்க்காயுசோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி
வாழ்க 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 வாழ்க.
மன்னா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நலமோடு வாழ்ந்திருப்பாய் என்று ஆசி வழங்குகிறீர்கள்.
தேவி. ஆ ஆ உண்மைதான் அம்மா.
நாதா மன்னா, என்னை பிள்ளை இல்லா பாதை என்று மன்னா என்னை பேசுதம்மா இந்த வையகமோ.
ஆ தேவி,
சுவாமி மன்னா ஒரு மைந்தான் இல்ல
தேவி மருத்தாவதி,
மன்னா என்ன பாவி என்று சாமி இந்த மண்ணுலகம் என்ன பேசுதையா?
உண்மைதான் தேவி, உண்மைதான், உண்மைதான் அம்மா.
நாதா மன்னா
தேவி அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம்.
மைந்தன் இல்லாத பாவி மாப்பாவி, பிள்ளை இல்லாத பாவி பெரும்பாவி, காய்க்காத காவரடி பூக்காத பூவரடி வரடி வரடி என்று இந்த வையகமெல்லாம் என்னை பேசுகிறது.
உண்மைதான், உண்மைதான் அம்மா. ஆ ஆமா, ஆ உண்மைதான்.
காய்க்காத காவரடி பூக்காத பூவரடி, இவன் மூஞ்சில முடிச்சிட்டு போனா போற காரியம் வெற்றி ஆகாது அப்படி என்று சொல்லி என்னை போல உள்ள தாய்மார்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள், பரிகாசம் பேசுகிறார்கள், என்னை பார்த்து எள்ளி நகைத்து உன்னை விட்டு பின்னே ஏளனம் செய்கிறார்கள்.
ஆ போனா வெற்றி ஆகாது. ஆ ஆ ஆ பேசுகிறார்கள், நகைக்கிறார்கள். உன்னை முன்னால் விட்டு அவர்கள் பின்னால் இப்படியாப்பட்ட வாய்வார்த்தையெல்லாம் பேசுகிறார்கள்.
இப்படி இருக்கும் தருவாயில் நலமாக வாழ்ந்திருப்பா என்று தாங்கள் சொல்வது என்னுடைய மனதிலே ஈட்டியை பாய்வது போல் இருக்கிறது சுவாமி.
தேவி ஆ தேவி, பொறுத்தது போதும். இத்தனை நாளாக நமக்கும் வயதாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு ஒரு வாரிசு வேண்டும்.
ஆமா
இந்த உலகத்தில் இருப்போர், இந்த ஊரில் இருப்போர், இந்த நாட்டில் இருப்போர் அத்தனையுடைய வாயையும் நாம் அடைக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு வாரிசு தேவை. அதனாலே இன்றைய தினத்திலே நான் ஒரு முடிவு செய்திருக்கிறேன் அம்மா. மருத்தாவதி, இன்றைய தினத்திலே நாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றால் இதோ என்னுடைய தவ வலிமையை பயன்படுத்தி இதோ நான் தேவாதி தேவனை சந்திக்க தேவலாக போகிறேன்.
சுவாமி, குழந்தை வரம் வாங்க வேண்டி அமராவதி பொன்னுலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அமராவதிக்கு தலைவனாக விளங்கக்கூடிய இந்திரன், அந்த தேவ இந்திரன் இடத்துல சென்று அந்த தேவர் சபையில குழந்தை இல்லாத குறையை சொல்லி அந்த தேவர்கள் இடத்துல முறைவிட்டு குழந்தை வாக்கியம் பெற்று வருகிறீர்களா சுவாமி?
ஆமா, ஆ ஆ விளங்கக்கூடிய ஆமா ஆ ஆ சொல்லி ஆ உண்மைதான் தேவி. ஆ
மச்சாண்டார் புள்ள கொல்லி வச்சா நம்மளுக்கு மாலை கருகாது, கொழுந்தனார் புள்ள கொல்லி வச்சா நம்மளுக்கு கோடி கருகாது, தான் பிள்ளை நம்மளுக்கு கொல்லி வச்சா நம்ம கட்ட தானா வேகும்.
வச்சா ஆ ஆ கருகாது. ஆமா, தானா வேகம் அம்மா.
அதனால உற்றார் பிள்ளை ஊரார் பிள்ளை எடுத்து வளர்த்த கூடாது, அது ஏளனமாக பேசும்.
ஆமா, ஆமா, ஆ
அதனால தன்னுடைய வயிற்றுல பிறந்த பிள்ளை தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தை பாக்கியம் பெற தெய்வலோகம் பெ செல்கிறேன் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா சாமி. ஆ குழந்தை பாக்கியம் ஆமா, இன்றைய தினத்திலே தேவலோகத்திலே தேவர் சபையான கூட இருக்கிறது.
அதனால
அதனாலே நான் தவ வலிமையை பயன்படுத்தி சீக்கிரமாக அந்த தேவலோகத்திற்கு சென்று நமக்கு குழந்தை வரம் இல்லை என்று சொல்லி அவரிடத்தில் எடுத்தெடுத்து சொல்லி உடனடியாக நான் குழந்தை வரம் வாங்கி வருகிறேன் அம்மா.
சுவாமி, அதாவது நம்மளுடைய குலமோ சிவகுலம்.
ஆ ஆ ஆமா, ஆ
அப்படி இருக்கும் பொழுது அன்னாடும் சிவனை பூஜிப்பது நம்முடைய வழக்கம்.
வழக்கம்.
நீங்களோ சிறந்த சிவபக்தர்.
ஆ ஆ
அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் அந்த தெய்வலோகத்திற்கு சென்று எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை பெற்று வாருங்கள் சுவாமி.
சென்று அப்படியா, சந்தோஷமாக. ஆனால் ஒரு விஷயம் அல்லவா, இதோ நான் தெய்வலோகம் போகிறேன். அப்படி போய் வரும் வரையிலும் வருவோர் போவோருக்கு இதோ நம்முடைய வீட்டை தேடி வந்து விட்டால் நம்மனால் நம்மால் கையில என்ன முடியுமோ அவருக்கு நாம் முடிந்த அளவு உணவு உணவு கொள்ள வேண்டும், அவருக்கு உணவு அளிக்க வேண்டும் அல்லவா.
ஆ ஆ ஆ அதாவது
அதனாலே நான் இல்லாத பொழுது வேறு யாராலும் வந்தாலும் அவருக்கு மனம் கோணால் விடிக்க அவங்க என்னென்ன கேட்கிறாங்களோ அத்தனை உணவையும் அவங்களுக்கு சமைச்சு போடு.
ஆ ஓஹோ ம் ம்
அது மட்டும் இல்லாதபடிக்கு உன்னுடைய மருத்துவ வேலையும் சிறப்பாக யாரிடத்தில் மனம் கோணால்படிக்கு இத்தனை நாட்கள் எப்படி செய்து கொண்டிருந்தாயோ அதை போலவே செய்ய வேண்டும் தேவி.
சுவாமி, இந்த உஜ்ஜயினி மாக்காளி பட்டணத்துல பர்ணசாலையானது அமைத்து நாம தங்கியிருக்கிறோம் இந்த குடிலில.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ வந்து
அப்படி இருக்கின்ற பொழுது நம்மளை தேடி யாராவது வந்து நம்மளிடத்துல எதையாவது கேட்டால் அவளுடைய வார்த்தைக்கு மறுக்காமல் இல்லை என்று சொல்லாமல் அவருக்கு வேண்டியமான உபசரணங்களை செய்ய வேண்டும்.
கேட்டா ஆமா சொல்லாமல் ஆமாம் தேவி,
அணிவிடை பணிவிடை அத்தனையும் செய்ய வேண்டும்.
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
ஆகட்டு சுவாமி.
அதில் எந்த ஒரு குறையும் வைத்து விடாதே.
நம்முடைய இல்லம் தேடி வந்தவர்களை வா என்று அழைத்து வரணப்பாய் போட்டு அவர்களுக்கு தேவையான அணிவடை பணிவிடை உபசரிகளை நான் செய்து தருகிறேன்.
ஆ வா போட்டு பரிசுகளை செய்ய வேண்டும், அவர்கள் மனம் குறைய செய்ய வேண்டும்.
ஆமா, ஆகட்டு சுவாமி.
அப்பொழுதுதான் அந்த ஆண்டவன் மீண்டும் நமக்கு குழந்தை வரம் தருவான் அம்மா.
அந்த மகாதேவன் மனமிறங்கி நம்மளுக்கு மைந்தன் வரம் தருவார்.
ஆமா ஆமாம், ஆ
அந்த கருத்தனார் மனம் இறங்கி ஒரு கை குழந்தை வரம் நம்மளுக்கு தருவார்.
தருவார்.
அதனால கணவருடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை நான் பேச மாட்டேன்.
ஆ உண்மைதான்.
அதனால உங்களுடைய வார்த்தையை சிரமீது கொண்டு உங்களுடைய வார்த்தையை மதித்து நீங்கள் சொல்லும் பிரகாரம் நான் செய்து வருகிறேன்.
ஆ கொண்டு ஆ அப்படியா, புறப்படுகிறேன், போய் வருகிறேன்.
பதமாக சென்று வாருங்கள்.
நீ பதனமாக இரு. வருகிறேன் தேவி வருந்தாவதி.